ஹெல்த்தியாக ஒரு ஸ்மூத்தி தான் செய்ய போகிறோம். அதுக்கு 2 ஸ்பூன் ராகி மாவு ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை பவுலில் போடுவோம். தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிடுவோம். அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி கொடுப்போம். கொஞ்சம் வேகட்டு. இந்த மாதிரி சில்கி பதத்தில் வரணும். வந்தோடனே அடுப்புலேருந்து மாற்றிடுவோம். இப்போ மிக்சியில் ஒரு சின்ன கேரட்டு, பாயில் பண்ண கேரட், 5 பாதாம், 2 வால்நட், ராகி மிக்ஸு போடணும். ஒரே ஒரு டேட்ஸ், அரை கப்பு பால் பிளெண்ட் பண்ணிட்டு வருவோம். உடம்புல உள்ள எல்லா பிரச்சனையும் தீர்ந்து எப்போவுமே ஆக்டிவாக இருக்கலாம். சாப்பிடுங்க. மேலே கொஞ்சம் ரைசின் போட்டு கொடுங்க. அவ்வளோதான். நல்ல ஒரு எனர்ஜி ட்ரிங்க். சாப்பிட வேண்டாம் போல் தோணுனா கூட இதை குடித்தா போதும். வயிறும் நிறைஞ்சிரும், மனசும் நல்லா ஹாப்பியாக இருக்கும். ஷேர் பண்ணுங்க. Have a good day to all.